அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரி. நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய கதை புத்திசாலித்தனமான வியாபாரிகள். கதையை முழுவதும் கேளுங்கள், நீங்களும் வியாபாரத்தில் வெற்றி காணலாம். ஒரு நகரத்தில் ரவி என்பவன் வாழ்ந்து வருகிறான். அவன் விவசாயிகளிடமிருந்து பழங்களை வாங்கி தினசரி சந்தையில் தனது தள்ளுவண்டிகளில் அடுக்கி வைத்து விற்பனை செய்து வருகிறான். ஒரு நாள் சூரியன் இரக்கமின்றி சுட்டெரித்துக் கொண்டிருந்தது. அவன் பழங்கள் விற்கும் சந்தையிலோ கூட்டத்திற்கோ பஞ்சமில்லை. ஆனால் ரவியால் மட்டும் தனது பழங்களை தான் எதிர்பார்த்த விலையில் விற்கவே முடியவில்லை. ஆனால் அவனும் பல ஆண்டுகளாக இச்சந்தையில் வியர்வை சிந்தி பழங்களை விற்றதில் அவனால் கொஞ்சம் கூட பணத்தை சேமிக்க முடியவில்லை. ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் தனது கடையை பார்த்து மட்டும் கொண்டு கடந்து செல்வதை அவன் பார்த்தான். சிலர் ஆக்ரோஷமாக பேரம் பேசினர். மற்றவர்கள் ஆடம்பரமான பெரிய கடைகளில் இருந்து பழங்களை வாங்க தேர்ந்தெடுத்தனர். ரவி ஒரு நாள் மாலையில் அவன் தள்ளு வண்டியில் உள்ள பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு கடையின் ஓரமாக அமர்ந்து, இன்று தன் பழக்கடையில் வியாபாரம் விற்கவில்லையே, தன்னிடம் வருபவர்கள் அனைவரும் பேரம் பேசுகிறார்கள் அல்லது இனாமாக கொடு என்கிறார்கள். நாம் கஷ்டப்பட்டு பழங்களை வாங்கிக் கொண்டு வந்தால் இப்படி நடக்கிறதே என்று ரவி ஆழ்ந்த யோசனையில் மூழ்கினார். அந்த நேரத்தில் அவன் கண்முன்னே பல பைகளை சுமந்து கொண்டு சென்ற ஒரு அம்மாவையும் அவளது சிறிய மகன் சிற்றுண்டிக்காக அம்மாவின் புடவையை இழுத்துக்கு கொண்டு அழுது கொண்டிருப்பதையும் ரவி பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அம்மாவோ பெருமூச்சு விட்டு தனது பொருட்களை வீட்டுக்கு கொண்டு செல்வதில் கவனமாக இருந்தார். தன் பிள்ளையின் அழுகுரல் கேட்கவில்லை. இதைக் கண்ட ரவியும் கடினமாக உழைத்தால் மட்டும் அதிக பணம் சம்பாதிக்க முடியாது, சில வியாபார நுணுக்கங்களையும் கற்றிருக்க வேண்டும் என நினைத்தான். அந்த நேரத்தில் தனது வியாபாரத்தில் சில யுக்தியை புகுத்த ஆசைப்பட்டான் ரவி. மறுநாள் காலை ரவி வழக்கத்தை விட முன்னதாகவே எழுந்து கூடுதல் பழங்களை வாங்கினான். அவற்றை குவியல்களாக அடுக்குவதற்கு பதிலாக அவற்றை சிறிய துண்டுகளாக வெட்டி சிறிய வெளிப்படையான பாட்டில்களில் அழகாக பேக் செய்யத் தொடங்கினான். அவன் அவற்றை தனது வண்டியின் முன்புறத்தில் ஒரு தட்டில் வைத்து, சாப்பிடத் தயாராக உள்ள புதிய பழப் பொட்டலங்கள், தொந்தரவு இல்லை, சாப்பிட்டு மகிழுங்கள் என்று ஒரு பலகையில் எழுதினான். காலை சந்தை நெரிசல் தொடங்கியதும் ஆர்வமுள்ள வாடிக்கையாளர்கள் அவன் கடை அருகே வந்தனர். இது என்ன ரவி என்று ஒரு முதியவர் கேட்டார். புதிய பழப்பொட்டலங்கள் மாமா, உரிக்கவோ வெட்டவோ தேவையில்லை, திறந்து சாப்பிடுங்கள்.
ரவி ஒரு புன்னகையுடன் கூறினான். முதியவர் ஒரு பொட்டலத்தை வாங்கி அதை சாப்பிட்டுக் கொண்டே, மிகவும் அருமையாக உள்ளது. நல்ல யோசனை ரவி, இது சாப்பிடுவதற்கு வசதியாக உள்ளது. நேரங்களாக ஆக இன்னும் மேன்மேலும் வாடிக்கையாளர்கள் ரவியின் கடையில் பழங்களை வாங்க வந்தனர். சந்தையில் அவசரமாக ஒரு வேலை செய்யும் பெண் ஒரு பொட்டலத்தை எடுத்து பேரம் பேசாமல் பணம் செலுத்தினாள். இது என் அலுவலக இடைவேளைக்கு ஏற்றது என்று அவள் சொன்னாள். ரவியின் இதயம் நம்பிக்கையால் நிறைந்தது. அவன் ஏதோ பெரிய விஷயத்தை விரும்பினான். ஒரு படி மேலே மக்கள் வசதியை விரும்புகிறார்கள் என்பதை உணர்ந்த ரவி அடுத்த படியை எடுத்து வைக்க ஆரம்பித்தான். அவன் ஒரு சிறிய கையால் அழுத்தப்பட்ட ஜூசரை வாங்கி தேவைக்கேற்ப புதிய பழ ஜூஸ் வகைகளை வழங்கத் தொடங்கினான். சாதாரண பழங்களை மட்டும் விற்பனை செய்வதற்கு பதிலாக அவன் இப்போது புதிய ஆரஞ்சு, தர்பூசணி மற்றும் மாதுளை என பல வகையான பழங்களை வழங்கினான். அடுத்து தனது வியாபார பலகையில் 2 நிமிடங்களில் புதிய பழச்சாறு, சர்க்கரை இல்லை, தண்ணீர் இல்லை, உடலுக்கு நன்மை அளிக்கக்கூடியது என எழுதினான். அவனது அடுத்தடுத்த முயற்சி அவனுக்கு மேன்மேலும் லாபத்தை கொடுத்தது. அலுவலகத்திற்கு செல்பவர்கள், சோர்வடைந்த கடைக்காரர்கள் மற்றும் வயதான வாடிக்கையாளர்கள் கூட புதிதாக பிழிந்த பழச்சாறுக்காக வரிசையில் நின்றனர். இந்த வார்த்தை வேகமாக பரவியது. விரைவில் ரவியின் தள்ளுவண்டி சந்தையில் மிகவும் பிரபலமான பழக்கடையாக மாறியது. அடுத்து சந்தைக்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு இலவசமாக பழத்துண்டுகளையும் பழஜூஸ்களையும் வழங்கி இன்னும் அதிகமான வாடிக்கையாளர்களை ஈர்க்கத் தொடங்கினான். அதை ருசித்த பலரால் அதிகமாக வாங்குவதை தவிர்க்க முடியவில்லை. சலுகைகளை அறிவிக்க ஒரு சிறிய ஸ்பீக்கரையும் பயன்படுத்தினான். மக்கள் தனது கடையை கவனிப்பதை உறுதி செய்தான். ஒரு நாள் ஒரு உள்ளூர் தொழிலதிபர் திருப்போரு சர்மா வந்தார். அவர் ஜூஸை ருசித்து சிரித்தார். ஜூஸ் அருமையாக உள்ளது. அவர் ரவியிடம், நீங்கள் ஏன் உங்கள் கடையை இன்னும் பெரிதுபடுத்தக் கூடாது? இன்னும் அதிகமான வாடிக்கையாளர்கள் உங்களை நோக்கி வருவார்கள். இதை கேட்ட ரவியின் கண்கள் பிரகாசித்தன. என்னது கடையா? கடைகள் வைப்பது என்றால் அதிகளவு பணம் தேவைப்படுமே. நான் என்ன செய்வேன்? என்னிடம் அவ்வளவு பணம் இல்லை ஐயா. திருவர்மன் சர்மா சிரித்தார். சிறியதாக தொடங்குங்கள், ஆனால் பெரியதாக சிந்தியுங்கள். சேமித்துக் கொண்டே இருங்கள். விரைவில் உங்கள் கடை உங்களிடம் இருக்கும். வண்டியிலிருந்து கடைக்கு ரவியின் பழ சாம்ராஜ்யத்தின் எழுச்சி. இந்த யோசனையால் ஊக்கமடைந்த ரவி இன்னும் கடினமாக உழைத்தான். சிறந்த தரமான பழங்களை வாங்குதல், பேக்கேஜிங்கை மேம்படுத்துதல் மற்றும் ஒரு உதவியாளரை நியமித்தல் போன்றவற்றால் தனது வருவாயை புத்திசாலித்தனமாக மீண்டும் முதலீடு செய்தான். ஒரு வருட தொடர்ச்சியான முயற்சிக்குப் பிறகு ரவி இறுதியாக சந்தையில் ஒரு சிறிய கடையை வாடகைக்கு எடுத்தான். அதற்கு அவர் ரவியின் புதிய பைட்ஸ் என்று பெயரிட்டார். அவர் தனது பிரபலமான புதிய பழச்சாறுகளுடன் பழ சாலட்டுகள், கலப்பு பழக்கிண்ணங்கள் மற்றும் ஸ்மூத்திகளை அறிமுகப்படுத்தினார். அவரது கடை உடனடி வெற்றி பெற்றது. வாடிக்கையாளர் தேவைகளை கருத்தில் கொண்டு ரவி உள்ளூர் டெலிவரி சிறுவர்களுடன் கூட்டு சேர்ந்து வீட்டு விநியோகத்தை வழங்கத் தொடங்கினான்.
5 ஆண்டுகளுக்குள் ரவி ஒரு விற்பனையாளர் மட்டுமல்ல, அவன் நகரம் முழுவதும் பல பழக்கடைகளை கொண்ட ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோராக இருந்தான். போராடும் பழ விற்பனையாளர்களிடமிருந்து ஒரு வணிக உரிமையாளராக அவனது பயணம் அவரது ஊரில் பலரை ஊக்கப்படுத்தியது. கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, கடின உழைப்பு முக்கியமானது, ஆனால் புத்திசாலித்தனமான வேலை உண்மையான வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. ரவி பழங்களை மட்டும் விற்கவில்லை, அவர் வாடிக்கையாளர் தேவைகளை புரிந்து கொண்டான், புதுமைகளை உருவாக்கினான், புத்திசாலித்தனமாக சந்தைப்படுத்தினான். வெற்றி என்பது அதிகமாகச் செய்வது பற்றியது அல்ல, இது விஷயங்களை வித்தியாசமாகவும் சிறப்பாகவும் செய்வது பற்றியது.